மேஷராசிக்கு குரு பலன். குரு இரண்டாம் வீட்டிற்கு ஜென்ம குருவாக வருகிறார். தனம், குடும்பம், வாக்கு, வாக்கிற்கு உகந்த இடமாக வருகிறார். நீண்ட காலமாக கட்டிடம் நிலுவை, பத்திரப்பதிவு மற்றும் அடமானம் வைத்த பொன் பொருள் நகைகள் இவையெல்லாம் இந்த குரு பெயர்ச்சியால் தங்களுக்கு தங்கள் வீட்டிற்கு வந்து சேரும். அரசு வேலைவாய்ப்பு கட்டாயம் மேஷராசிக்காரர்களுக்கு கட்டாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பண வருவாய் அதிகரிக்கும். இரண்டாம் இடத்திற்கு வருவதால் பேச்சை மட்டும் சற்று குறைத்துக் கொள்வது நல்லது. எதிலும் நிதானமாக செயல்பட வேண்டும். நீண்ட தூர பயணம் கை கொடுக்கும். வெளிநாட்டு பயணம் கை கொடுக்கும். இது பொதுவான பலன்கள். வீட்டில் சுபகாரியம் நடக்கும். திருமணம், வளைகாப்பு, சீமந்தம், வீடு கிரக பிரவேசம் கண்டிப்பாக நடக்கக்கூடும். மற்றும் வீட்டில் அனைத்து சுபகாரியங்களும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வீண் விரயம் பண வீண் பண விரயம் செய்யாமல் திருமணம் மற்றும் வீடு கட்டுதல், நிலபுலன் வாங்குதல், ஸ்பெகுலேஷன் ஆகியவற்றில் இந்த பணத்தை வீண் விரயமாகாமல் போட்டு செயல்படுவது நல்லது. இந்த குரு பெயர்ச்சி ஏற்றம் தரும் குரு பெயர்ச்சியே. பெண்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். இழுபறியாக இருந்த வழக்கு நிலுவைக்கு முடியும். நல்ல முடிவை தரும். நல்ல இடத்தில் திருமணம் அமையும். ஆண் பெண் இருபாலருக்கும் வேலைவாய்ப்பு உண்டு. பெண்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். பொன் பொருள் வீடு மனை அவளை கட்டாயம் வந்து சேரும். நிலுவையில் இருந்த பூர்வீக சொத்து வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குரு பார்வையால் அமோகமாக இருப்பதால் குரு பார்வையால் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நல்ல லாபம் உண்டு. ஆரோக்கியத்தை சற்று எச்சரிக்கையாக பார்த்து கொள்ள வேண்டும். குரு பெயர்ச்சி பெண்களுக்கு லாபமே. பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பதினொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருந்து வரை இருபத்தி ஐந்து வரை குரு வக்ரம் அடைகிறார். ஆகையால் மேஷராசிக்காரர்கள் புதிய முதலீடுகள் எதுவும் செய்ய வேண்டாம். அரசியல்வாதிகள் அரசியல் பதவி உயர்வு உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி கொள்வீர். பேச்சை மட்டும் சற்று எச்சரிக்கையாக பார்த்து பேச வேண்டும். கான்ட்ராக்ட் பணி சிறப்பாக நடக்கும். பேச்சில் மட்டும் எச்சரிக்கை தேவை. கண்டிப்பாக இவர்களுக்கு ஸ்பெகுலேஷன் லாபம் உண்டு. வெளிநாடு வெளியோகம், வெளிநாடு சென்றும் டெல்லி சென்றும் இவர்கள் பதவி உயர்வு எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் அரசியல்வாதிகளுக்கு உண்டு. விவசாயிகள் பயிர் தொழில் சிறக்கும். கரும்பு, நெல், மஞ்சள் நல்ல விலை உயர்வுண்டு. கிணறு அல்லது போர் பராமரிப்பு செய்ய வேண்டிய வேலை வரும். பணத்தை வீண் விரயம் செய்யாமல் போர் கிணறு வெட்டி மேஷராசிக்காரர்களுக்கு பண விரயம் கட்டாயம் ஏற்படும். ஆகையால் சுப விரயமாக செய்வது நல்லது. வெளி மாநிலத்திற்கு சென்று அவர் நீங்கள் உற்பத்தி செய்யும் பொருட்கள் வெளி மாநிலத்தில் நல்ல விலைக்கு விலை நல்ல விலைக்கு விற்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டு. ஏற்றுமதியும் இறக்குமதியும் சிறக்கும். மாணவர்களுக்கு டென்த் பிளஸ் டூ மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுப்பார்கள். புதுவிதமான மருத்துவத்துறை மேற்படிப்பு தேர்ந்து கொள் தேர்ந்தெடுத்துக் கொள்வது ரொம்பவும் நல்லது. பிற்காலத்தில் மாணவர்களுக்கு அது உபயோகமாக இருக்கும்.
அரசாங்க உதவி மாணவர்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். வழக்கறிஞர்கள், மருத்துவம், கம்ப்யூட்டர் ஆகிய கல்வியை தேர்ந்தெடுத்துக் கொள்வது நல்லது. அரசு அரசாங்க ஊழியர்களுக்கு பதவி உயர்வுண்டு, பாராட்டு கிடைக்கும். கலைத்துறையினர்கள் குறும்படம் மற்றும் திரைப்படத்தில் நல்ல டைரக்டராகவும் மற்றும் ஆக்டராகவும் வரக்கூடிய வாய்ப்புகள் மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. புதிய முதலீடு டைரக்டர்கள் செய்யும் போது புதிய முதலீடை பார்த்து செய்து பார்த்து பண விரயமாகாமல் பார்த்து செய்வது நல்லது. ஸ்ரீ வாராகி அம்மனுக்கு மஞ்சள் கொம்பு மாலை சாற்றி இரண்டு இழுப்ப எண்ணெய் தீபம் ஏற்றவும். பரிக்க லட்சுமி நரம்பே நரசிம்மரை வணங்கவும். சங்கடகார் சக்தியில் விநாயகருக்கு பாலபிஷேகம் செய்யவும். ராசிக்கு குரு பலன் நன்றாக உள்ளது.